ஓம் குருபடி சரணம் திருபடி சரணம் சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உன்னே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள பல்பட்ட நிலத்தை அளித்தே வாருங்கள் வீடியோக்கள் போகலாம் ஓம் சனி சுருவான் திரு பற்றி கருணையுடன் எங்களுக்கு ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்பனு நினைப்பார்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்பனு நினைப்பார்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்ற உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மலிச்சமானார்கள் புரிவாய் ஓம் சனி சுருவான் துளில் போற்றி போற்றேன் பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை வளர்பறை ஏகாதசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு துவாதசி திதியாகும் உத்திராட நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு திருமண நட்சத்திரமாகும் சோபனம் நாம யோகம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு அதிகண்ட நாமயோகமாகும் நாள் முழுவதும் சித்தயோகம் இன்று நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ விவாக சக்கரம் தெற்கு வாரசூலை கிழக்கு யோகினி கிழக்கில் பரணி நட்சத்திரம் போர நட்சத்திரம் போராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவர்கள் உண்டாகும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும் இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும் கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து பூநீர் பெற்றுக்கொள்ளலாம் வாழ்கோளமுடன் மீண்டும் மற்ற பகுதியில் சந்திப்போம்